Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம புதுச்சேரி வரைக்கும் வந்திருக்கோம். என்னன்னா ஒரு மியூசியம் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆன்டிக் மியூசியம். எல்லாம் பழைய காலத்து பொருட்கள் எல்லாத்தையும் ஒரே ஒருத்தர் வந்து பயங்கரமாக சேர்த்து வச்சிருக்காரு. நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் மியூசியம் எங்கே இருக்குது, எங்கே வரணும்? அது எதுவுமே சொல்ல, வீட்டுக்கு வாங்கம்மான்னு சொன்னார். எனக்கு அப்போ புரியல. அவர் வீடை போய் பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி பயங்கர ஸ்டன் ஆயிட்டேன். ஸோ அவங்க வீட்டில் போய் ஒரு பயங்கரமான ஒரு ஹோம் டூர் மியூசியம், இது என்ன, இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பயங்கரமான ஒரு இடம் அது. வாங்க போகலாம். ஸோ இது வந்து இந்த வீடு பேர் வந்து சாஸ்தா பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய ராஜ்யம் தான் இது. நான் சொன்ன இடம் இதுதான். ஸோ நான் வந்து பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிட்டேன். காரணம் இது வீடாமே, பார்க்கறதுக்கு சுத்தமாக வீடு மாதிரி இல்லை. ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, இந்தாங்க சார் மைக்கு.
இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணவருடைய பெயர் மிஸ்டர் ஐயனார். வாங்க ஐயனார் சார், எங்கேருந்து சார் இதெல்லாம் கலெக்ட் பண்ணீங்க முதல்ல?
பழைய பாத்திரக்கடை சார்.
இதெல்லாம் எந்தெந்த ஊர்கள்லேருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட பொருட்கள் இதெல்லாம்?
கடலூர், விழுப்புரம், பெரும்பாலும் பொருட்களை வந்து எங்கள் புதுச்சேரியிலே சேகரிச்சிருக்கேன்.
ம் ஆ.
வந்தோடனே நான் நினச்சேன் வந்து எங்கள் ஷூட்டுக்காக தான் இதெல்லாம் இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படி கிடையாதாமே, எப்போவுமே இந்த வீடு இப்படி தான் இருக்குமாமே.
இந்த பாரம்பரிய புழங்கு பொருட்கள் கூட தான் நாங்கள் வசிச்சுட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? ஏ நான் வந்தோடனே பயங்கர எக்ஸைட்டிங்காக நான் ஒன்று பார்த்தேன். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? பயங்கரமா இருக்கு இந்த வீடு. இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். நான் விளையாட்டு ஜாமான்னு நினைச்சேன். எதுக்கும் சும்மா உள்ள திறந்து பார்த்தா பார்த்தா அஞ்சரை பெட்டியாமே இது.
இல்லை, இது அஞ்சரை பெட்டியும் இல்லை.
இல்லையா?
இது நீங்கள் பார்க்கறது வந்து கார் வடிவில் இருக்கக்கூடிய வெத்தலை பாக்கு பெட்டி.
ஆ, ஓ, இது வெத்தலை பெட்டி.
இது வெத்தலை பெட்டி. இது அதில் சுண்ணாம்பு அதெல்லாம் வச்சுக்குவாங்க, சீவல்லாம் இதில் வச்சுக்குவாங்க.
ஆ, Okay okay.
இந்த சைடில் அதுக்கு தேவையான புயலைகள் அது மாதிரிலாம் வச்சுக்குவாங்க. உள்ள இந்த கம்பார்ட்மெண்ட்டை இதை இது உள்ளே எடுக்கும் போது இது உள்ள வெத்தலை எல்லாம் வச்சுக்குவாங்க.
சரி,
அது மொத்தம் இது என்ன ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்குதுன்னா, நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எவ்வளோ கலை நயத்தோடு இருக்காங்க. அந்த அந்த டைமில் இருந்த கலைஞர்களுடைய கலை நயம் எப்படி இருக்குது, இதில் எவ்வளோ கை வேலைப்பாடுகள் இருக்குது பாருங்க. இதுவும் இந்த காரு, இப்போ இது நீங்கள் காருன்னு நினைப்பீங்க.
நான் நான் விளையாட்டு தான் லிட்டரலாக வந்தோடனே.
நோ, இல்லை, இது கார் இல்லை, இதுவும் வெற்றலை பாக்கு பெட்டி தான்.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ இது உள்ள எடுத்துட்டாங்கன்னா இது உள்ள வெற்றலை, சீவல், அந்த சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சுக்குவாங்க.
ஓ நைஸ். இது வந்து இது இந்த இடியாப்பம் புளியறது அப்பம்.
இடியாப்பம் புழி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே, பரவாயில்ல.
ஆ
இந்த காலத்தில் பெண்கள் உங்களை மாதிரி இளம் பெண்களும் பார்க்கும்போது நம்மளுடைய பாரம்பரிய பொருளை வந்து பார்த்ததும் கண்டறியக்கூடிய அளவுக்கு திறமையோடு இருக்காங்க.
ம் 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 ம்
வாழ்த்துக்கள். இப்போல்லாம் எல்லாமே பிளாஸ்டிக் டிஸ்போசல்லாம் வந்துருச்சு. இப்போ ஒரு அறுபது ஐம்பது எழுபதுக்கெல்லாம் பார்க்கும்போது பவுடர் குழந்தைங்களுக்கோ இல்லை பவுடர் அடிக்கும் போது பவுடர் டப்பா, இது பவுடர் டப்பா கிட்ஸுக்கு இல்லை, பவுடர் பவுடர் யூஸ் பண்ணுறது.
ஓ, இது பவுடர் டப்பாவா? நான் வந்து இந்த குங்குமம் அதெல்லாம் வைப்பாங்களா அது நினைச்சேன். ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னா இது பித்தளை சோப் டப்பா,
சோப்பு டப்பா. இது இதுல சோப்பு டப்பா இருக்கா?
இது சோப் டப்பா இருக்குது, இல்லை சோப் டப்பா இருக்குது.
ஓ நைஸ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான தொட்டில்கள்.
ஓ ஓகே.
அந்த கொட்டி இந்த தொட்டியில் வந்து இப்போ குழந்தைகள்ல இந்த தொட்டிகள்லாம் வந்து இப்போ பயன்பாடுகள் இல்லை.
ம்
இருந்தாலும் அந்த குழந்தையோட தொட்டிலில் அந்த காலத்தில் குழந்தைகள் விளையாடக்கூடிய சொப்பு ஜாமான்களோடு இது இருக்குது.
ஓ வா நைஸ்.
பனம் ஓலையில் அந்த செஞ்ச கிளுகிளுப்பு.
ஓ பயங்கரமா இருக்கு, சவுண்ட் வருது உள்ள. இது கூட பார்த்தோம்னா
ம் இதெல்லாம் விளையாடு சிறுவர்கள் அந்த காலத்தில் வந்து செஞ்சு விளையாடக்கூடிய பொருட்கள் இதெல்லாம்.
ஆ Okay nice.
இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சொப்பு ஜாமான்கள்லாம் அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கு டா காரு இப்போ தான் நிறைய விதவிதமாக கொடுக்குறாங்க.
ம்
அந்த காலத்தில் பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மாக்கல்லான சொப்பு ஜாமான்.
ம்
இது அடுப்பு, பணியாரக்கல். இப்போ நிறையா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு உணவுகள் பெயர் தெரியும், ஆனால் அந்த உணவுகள் தயாரிக்கக்கூடிய பாத்திரம் பேர் என்ன தெரியாது.
ம்
அந்த காலத்தில் அப்படி கிடையாது. அதுக்கான ஒரு சுவடுகள் தான் இது. பித்தளையில் இருக்கும், வெண்கலத்தில் இருக்கும், அதே மாதிரி மண் மண் சொப்பு ஜாமான் இருக்கும், மாக்கல்ல இருக்கும்,
இது வந்து இந்த டம்ளர் தானே?
டம்ளர் விளையாட்டில் இருக்கக்கூடியது,
ஆ இதெல்லாம் நான் பிளாஸ்டிக்ல தான் பார்த்துருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். உள்ள இருக்கிற இதுவும் சூப்பராக இருக்கு.
கை வேலைப்பாடுகள் அதெல்லாம் இருக்கும்.
ஆ
இதுவே முறுக்கச்சி தான், பெருசில் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் குழந்தைகள் விளையாடக்கூடிய முறுக்கச்சி, மினியேச்சர்.
ஓ நைஸ். இது வந்து சும்மா இது ஷோகேஸ்ல இருக்கிறதுக்கா? இதுக்கும் ஏதோ இது இருக்கா பின்னாடி?
இதுவும் வந்து வெத்தலை பாக்குப்பெட்டி தான்.
இதுவும் வெத்தலை பாட்டு பெட்டியா?
அன்னம் அடியில் வெத்தலை பாக்குப்பெட்டி. இப்போ பாருங்க, இதோடைய தலை எப்படி வேணால் திருப்பலாம், அன்னம் தோகை விரித்திருக்கலாம், இந்த சைடு உள்ளே இருக்கலாம், இதுக்குள்ளே வெத்தலை அந்த சுண்ணாம்பு எல்லாம் வச்சுக்கலாம்.
ஏ
இந்த அன்னத்தை வந்து எப்படி வேணால் இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். இந்த அன்னம் இப்படி திரும்பும், இந்த சைடு திரும்பிக்கும், திரும்பி தன்னையே பார்த்துக்கொள்ளும்.
ஓ நைஸ்.
ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயம், திருமணம் எவ்வளவு சிறப்பாக நடந்தாலும், நிச்சயதான் என்கேஜ்மெண்ட் எவ்வளோ சிறப்பாக இருந்தாலும், அந்த வெத்தலை பாக்க வந்து மாற்றக்கூடிய பண்பாடு கலாச்சாரம் இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்குது.
அதெல்லாம் என்னது? அதெல்லாம் கல்லுல இருக்கு.
இதெல்லாம் வந்து
ஐயோ,
மாக்கல் சட்டி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல குழம்புகள்லாம் பண்ணுவாங்க.
இதுல குழம்பு பண்ணுவாங்களா?
இதுல தான் குழம்பு பண்ணுவாங்க. இதெல்லாம் சின்ன சைஸ், இதை விட பெரிய சைஸ்லாம் இருக்குது.
ஓகே, டேஸ்ட்லாம் வேற மாதிரி இருக்காதா?
ரொம்ப அழகா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே.
என்னன்னா இந்த மாக்கல் சத்த சட்டியை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர், சேலம் பகுதியில் தான் கிடைக்கும். இந்த கல் வந்து சூடாகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்.
ஆ
ஆனால் ஆயிட்ட பிறகு இதை ஆஃப் பண்ணிடலாம், எரிபொருளும் மிச்சமாகும்.
ஆ
இப்போ இப்போ சப்போஸ் இப்பயும் இந்த மாக்கல் சட்டி இப்போ புழக்கத்தில் நிறையா வந்திருக்கு.
ம்
இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள்லாம் சமூக வலைதளங்களை பார்த்து இந்த மாக்கல் சட்டியோட பயன்பாடுகள், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் தெரிஞ்சு இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கேயும் இவ்வளோ இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம், நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டேன், வாங்க போகலாம்.
வாங்க,
இது இதுல சார் நான் வந்து பார்த்தேன்.
இது பேர் கங்காளம் சொல்லுவாங்க.
ஓகே
நீர் சேகரித்து வைக்கக்கூடிய பொருளாக வந்து நம்மளுடைய எல்லார் வீடுகள்லையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஓகே, தண்ணி. இதெல்லாம் சொம்பா?
ஆமாம், இது கங்கா ஜமுனா சொம்புன்னுப்பாங்க.
ஆ ரொம்ப அழகா இருக்கு இது. ஏன்?
பித்தளையும் காப்பர் செம்பும் கலந்தது.
ஓகே.
இதில் கூட வேலைப்பாடு பாருங்க, கிளியோட வேலைப்பாடு இருக்கும் பாருங்க.
ஆமா ஆமா, ரொம்ப
இது கங்கா கங்காளம். இது பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு கங்காளம். இந்த கைப்பிடி, இந்த வளையம், காது வச்ச வளையத்துல கிளியோட உருவம் இருக்கும் பாருங்க.
ஆ பயங்கர யூனிக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு.
எப்படி ஆரம்பிச்சு சார் இந்த ஒரு ஆர்வம் இதுக்குள்ள?
அந்த காலத்துலலாம் எல்லார் வீடுகளையும் பழக்கப்பட்ட புழக்கத்தில் இருந்த பொருட்கள். அப்போ என்ன செய்வாங்க, இந்த வெண்கல பொருட்களாக இருந்தாலும் பித்தளை பொருட்களாக ஈயம் பூசுவாங்க.
ம்
அப்போ அதை மாதிரி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம், ஐயோ நம்ம வீட்டில் இல்லாத பொருள் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு. அது மேலே அப்போ தான் ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சது. அப்போ பிளாஸ்டிக்லாம் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகினே இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி அலுமினியங்கள்லாம் கொஞ்சம் பயன்படுத்திருக்கும் போது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்ததும் அதோடைய பளபளப்பும் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய க்ளீன் பண்ணுற ப்ரொசீஜர்லாம் பார்க்கும்போது இதை பயன்படுத்துவருடைய எண்ணிக்கை வந்து குறைவாக ஆரம்பிச்சு.
ம்
அப்போ பரனில் போட ஆரம்பித்தாங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த பரனில் போட்டதை பழைய கடையில் போடுறாங்க. அப்போ அதுதான் சரியான சமயன்றதுக்காக அதில் வந்து பழைய கடைகள்லாம் போகும்போது அந்த கடைகள்லாம் போயிட்டு இது மாதிரி பொருட்களை கொடுக்கும்போது அதை மாதிரியா கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்தோம்.
டோட்டலாவே இது ஃபுல்லா சேர்க்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு?
இது ஒரு முப்பது ஆண்டுகள் சேகரிப்பு.
முப்பது ஆண்டு. ஆனா உங்களுக்கு வயசு நாற்பத்தி எட்டு. அப்படின்னா ரொம்ப சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிட்டீங்க போலயே.
நான் அஞ்சல் தலைகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது படிக்கும் போதே ஆரம்பித்தேன்.
ஜென்ரலாவே வீடு இப்படிதான் இருக்குமா?
ஆமாங்க, இது முப்பதுக்கு முப்பது தொள்ளாயிரம் சதுரடியில் கட்டப்பட்ட ஒரு சிறிய வீடு இது.
ஆ
இந்த வீடோட ஒரே ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, நாங்கள் இந்த பாரம்பரிய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் மட்டும் கிடையாது, இந்த வீட்டில் இந்த நிலை இருக்குது இல்லையா, இது மட்டும்தான் புதுசு.
ஆ ஆமா.
இந்த பின்னாடி இருக்கிறது கூட ஒரு நூற்றாண்டு பழமையான ஒரு வாசகாலேருந்து கட் பண்ணது இது.
இதுவா?
ஆமாம், இது பழமையானது.
ஓ, ஓகே.
இது மட்டும்தான். நிறைய பேர் நாங்கள் இதையும் பழசாக வைக்கணும்னு நினச்சோம். அதில் சில எதிர்ப்புகள்லாம் வந்தது, அதனால் அது புதுசாக வச்சோம்.
ஆ
மீதி இந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து கதவுகளும் இந்த படிக்கட்டில் இருக்கக்கூடிய அந்த கைப்பிடிகள் அனைத்துமே வந்து பயன்படுத்தி அதுக்கப்புறம் வந்து பழசாக நாங்கள் வாங்கி அதை ரெஸ்டோர் பண்ணி அதை பண்ணது.
ஓகே. இங்க இருக்கவங்க எல்லாருக்குமே ஐம்பது பிளஸ் வயசு தான் அப்படிலாம் இங்க இருக்க எந்த விஷயத்துக்கும் தலைமுறைகளா?
இருக்கலாம், இரண்டு மூன்று தலைமுறைகள் இருக்கலாம்.
ஆஹா, சூப்பர். ஓகே, ஸோ உங்க குடும்பமே இங்க இருக்கு. உங்களை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றீங்களா எங்களுக்கு?
ஆ வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம்.
இவங்க தான் என்னுடைய அப்பா,
ஓகே, வணக்கம் ஐயா. வணக்கம். ஆ
மீ ஒரு மில் தொழிலாளி.
ஓகே.
இவங்க அம்மா மலர்விழி,
ம் ம் உங்க சொந்த ஊர் இதுதாங்களா சார்?
பூர்வீகம் இதுதான்.
ஓகே ஓகே, வணக்கம்மா.
இவங்க என்னுடைய துணைவியார். இவங்களுடைய நேட்டிவ் வந்து காரைக்கால்.
ஓகே.
எங்களுடைய திருமணம் வந்து காதல் திருமணம்.
ஆ
அப்போ நாங்கள் இந்த பொருட்களை நான் சேகரிக்கும் போது அப்பயே அவங்க வந்து இதெல்லாம் பற்றி நாங்கள் சொல்லும் போது அதனால் ஒரு ரொம்ப ஈடுபாடு.
ஆ
ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு இருக்கும், இத்தனை பொருளோட இந்த வீட்டில் இவரை எப்படி அனுமதிச்சிருக்காங்கன்ற ஒரு
அது வந்து ஒரு பெரிய கேள்வி எனக்கு வந்தோடனே இருந்தது உங்ககிட்ட.
அந்த கேள்விக்கு என்னன்னா, இதுதான் கூட்டு குடும்பம்.
ஓ.
ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கும் போது இருக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னா இதுதான். இப்போ எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க, எல்லா சொத்தையும் வந்து எங்கள் அப்பாவுடைய அண்ணன் தம்பிக்கெல்லாம் கொடுத்துட்ட பிறகு கடைசியாக என்னுடைய பாட்டி அவங்களுடைய மாமியார் வந்து பயன்படுத்தின அந்த விளக்கு தட்டெல்லாம் இன்னும் எங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்குது. அந்த பொருள் தான் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பா சைட்லேருந்து ஒரு வந்து ஒரு பெரிய சொத்து. இப்போ என்னுடைய திருமணத்துக்கும் அந்த விளக்கு தான் வந்தது, அம்மாவுடைய திருமணத்துக்கும். இப்போ எங்கள் பிள்ளைங்களோட திருமணம் அது எங்களுடைய பரம்பரை சொத்தை நாங்கள் இன்னும் பயன்படுத்திருக்கோம். அதுதான் கூட்டு குடும்பமாக இருந்தால் இது எத்தனையும் சாத்தியம்.
ம்
என்னைக்கு கூட்டு குடும்பத்துலேயும் தனி கொடுத்துனா போகிறாங்களோ இது எல்லாம் பழைய கடைக்கு போகும். இப்படி தான் இந்த பொருட்கள்லாம் சிதறப்பட்டது. என்னைக்கு தனி குடித்தனம் வந்ததோ ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் பாகம் பிரிக்கப்பட்டது. பாகம் பிரித்த பிறகு அதை பராமரிக்காமல் பழைய கடைக்கு போட ஆரம்பிச்சாங்க. அதை தான் நான் மீட்டு எடுத்திருக்கேன்.
உங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்டே ஆனோம். உள்ள வந்தோடனே எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆனது தான், உங்க வீட்டுல மனைவின்னு ஒருத்தங்க இருக்காங்க. என்னதான் அவருக்கு வந்து இது ஒரு ஹாபி, பேஷன் அது எல்லாமே இருந்தாலும் நம்ம எப்படி வந்து இது டாலரேட் பண்ணிக்கணும்? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அவருடைய விருப்பம் இப்போ மட்டும் இல்லை, அவர் வந்து சின்ன வயசுலேருந்து முப்பது வருஷமா இதை வந்து இது மேலே ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கிறாரு. அந்த விருப்பத்துக்கு வந்து நம்ம தடையாக எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது என்னோட முடிவு. இது வந்து அவர் மேலே ஒரு ஒரு அன்பை வெளிப்படுத்துறதா தான் நான் எதிர்பார்க்குறேன். அதனால எனக்கு இதுவே இது மேலே எனக்கும் ஆர்வம் வந்துருச்சு. இன்னொன்று சமையல்லேயே நாங்கள் வந்து இந்த பாத்திரத்தை தான் நாங்கள் நிறைய எல்லாமே யூஸ் பண்ணுறோம். எல்லாமே நான் வந்து மல்லிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே இந்த பித்தளை ஜாமான் தான். துவரம் பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே வந்து அந்த மாதிரி ஜாமான்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி சமையலுக்குமே அதை தான் யூஸ் பண்ணுறோம்.
வெளியே இருக்கிற வரைக்கும் பயங்கரமா சார் வந்து எல்லாமே வந்து பயங்கர கம்பீரமா பயங்கரமா பேசிட்டேன். உங்ககிட்ட வந்து அப்படி தலை குஞ்சி கொண்டிக்கிட்டே வருதான். நீங்க சொல்லுங்க, எந்த நாள் அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சது அவங்கள? அங்க இருந்து கமெண்ட் இருக்கு.
ஒருத்தவங்களை பார்த்தா பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் பார்த்த உடனே பிடிச்சிடுது.
ஆ
முத முத அந்த செவிலியர் கல்லூரி இன்டர்வியூக்கு போனேன்.
ஆ ஓகே.
இவங்க வந்திருந்தாங்க. வந்திருந்ததும் ஒரே ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு. இவங்களுக்கு அப்பா கிடையாது, இவங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்திருந்தாங்க.
ம் ம்
நான் அப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லா நல்லா ஃபேராக ஒயிட்டாக இருப்பாங்க. திடீர்னு இப்படி இவங்க இப்படி இருக்கிற போது பார்த்தோன்னே பரவாயில்லையே இது மாதிரி இருக்குது. அப்போ பார்த்த உடனே ஒரு இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. டே ஒன் இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு.
ஆ பார்த்தோன்னே விழுந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக முயற்சிகள் பல முயற்சிகள் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களும் சம்மதிச்சாங்க. அப்புறம் தொடர்ச்சியாக காதல், நான்கு ஆண்டுகள் காதல், அப்புறம் குடும்பத்து இரண்டு குடும்பத்தோடைய சம்மதம், அதுக்கப்புறம் திருமணம். இப்போ இருபது ஆண்டுகளை கடந்துருச்சு திருமண வாழ்க்கை. இரண்டு பிள்ளைகளோடு ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
ஓகே, அழகா சொன்னீங்க. நீங்க தான் முதல்ல போய் சொன்னீங்களா இந்த மாதிரி காதலிக்கிறேன் அப்படின்னு?
எனக்கு தாங்க ஃபஸ்ட்டு பிடிச்சது, நான் தான் சொன்னேன்.
சொன்னோன்னே அக்செப்ட் இருக்காங்க?
இல்லை, அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கல. ஏன்னா அவங்களுக்கு அப்பா இல்லை, அதனால் படிப்பை வந்திருக்கோன்ற ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் நாளடைவில் என் கூட பேசும்போது என்கிட்ட நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிது.
ம்
அதுக்கப்புறம் தான் வந்து சம்மதம் தெரிவித்தாங்க. அது வரைக்கும் நட்பாக தான் பழகிட்டு இருந்தேன்.
நான் வந்தோன்னே அவங்க சொன்னாங்க, இந்த ஃப்ளோர் மட்டும் தான்மா என்னோடது, அதுக்கப்புறம்லாம் அவரோடது தான் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காங்க அவங்க.
இந்த சப்போர்ட்டுன்றது not only wife, அப்பா, அம்மா, பிள்ளைகள், சகோதரிகள், இரண்டு சகோதரி எனக்கு.
ம் ம்
அது ஒரு ஒட்டுமொத்தமான குடும்பத்துடைய ஒரு சப்போர்ட்டு தான் இது. ஒரு தனி மனிதனாக. ஏன்னா இப்போ என் சகோதரிங்க வந்து ஏமா வீட்டெல்லாம் இப்படி வீணாக்குறீங்கன்னு அப்படி ஒரு ஏதாவது சொல்லிட்டா நெகட்டிவ் தான். இல்லை என்னுடைய மாமாக்களோ இல்லை மச்சானோ அது மாதிரி சொல்லிட்டா எல்லாருமே என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
இது வந்து நிஜமாலே புதுசுங்களா சார்? இல்ல பல because ரொம்ப அழகா இருக்கு, புதுசு மாதிரியே.
இல்லை, இது பல தலைமுறைகள் பயன்படுத்திய கூஜா தான்.
ஓகே.
இப்போ நார்மலாக எல்லாருக்கும் வந்து கூஜா திருகு சொம்பு தான் தெரியும்.
ஆமா.
அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பெயர்களை இட்டு அழைச்சிருக்காங்க. இது பேர் வந்து வாழைத்தண்டு கூஜா.
ஏன் வாழைத்தண்டு பூஜா?
வாழைத்தண்டு ஷேப்பில் இருக்கு இல்லையா?
ஓ ஓகே.
இப்போ வாழைத்தண்டு ஷேப்பில் இருந்தால் அது வாழைத்தண்டு கூஜா.
இன்னும் நிறையா கூஜா, முந்திரி கூஜா, மாம்பழ கூஜா, டம்ளர் கூஜா பாருங்க.
இது ஓ இவட்ட
டம்ளர் இருக்குங்க, திறக்கலாம். இது எப்படி இது உள்ளே டம்ளர் இருக்கும்.
ஓ
கூஜாக்கள் எல்லா கூஜாக்கள்லையும் வந்து இப்போ பயண கூஜாக்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் எடுத்துப்பாங்க. ரயில் பயணங்கள் எல்லாம் காமனாக சொல்லக்கூடியது ரயில் கூஜா இல்லை திருகு சோம்பு அப்படி சொல்லுவாங்க. ஒவ்வொரு கூஜா இப்போ இதில் வந்து பாலோ இல்லை காஃபியோ எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பயணங்களை பண்ணும்போது எங்கே போகும்போது இந்த டம்ளரில் இந்த டம்ளர் பொறுத்த வரைக்கும் வெங்கல டம்ளர் இருக்கும், இதில் ஊற்றி பயன்படுத்துவாங்க.
ம் ம்
இதுக்கு கூஜாக்கள் பல்வேறு வகையான கூஜாக்கள் இருக்குது. முந்திரி கூஜா, வாழைத்தண்டு கூஜா, வெள்ளரி கூஜா, இந்த மாதிரி பல்வேறு வகையான கூஜாக்கள் இருக்குது.
ஓ
இப்போ இதெல்லாம் தான் நான் ஆவணப்படுத்திட்டு இருக்கிறேன்.
ம்
வயதான முதியோர்கள்ட்ட போயிட்டு இந்த பொருட்கள்லாம் கொடுத்து அதோடைய பெயர் இதெல்லாம் இருக்கும்.
ம் ஓகே, இதுக்கான ஹிஸ்டரி ஒர்க்கும் நீங்களும் பாக்குறீங்க.
முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா ஒரு ஆவணப்படுத்தணும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒவ்வொரு விதமான தூக்கு வாளிகள்.
இது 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 என்னது சார்? கட்டையில இருக்கு.
இது என்னன்னு சொல்லுங்களேன்.
இதுவா?
நீங்க பார்த்ததுமே நிறைய பொருளை கண்டுபிடிக்கிறீங்க, ஐடென்டிஃபிகேஷன் பண்றீங்க.
ஓகே, தெரியலையே.
தெரியல. இது சாதம் வடிகட்டக்கூடிய மரத்தாலான வடிதட்டி.
ஓ ஆ ஓகே.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பார்த்துருப்பீங்க, இல்லை பிராஸில் பார்த்துருப்பீங்க, மரத்தாலான வடிகட்டி. இதெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க.
ஓ நைஸ் நைஸ்.
புழக்கத்திலே இல்லை, இருந்தாலும் அப்படி இருந்த பொருளையும் விளக்க அடுப்பு எரிச்சிட்டாங்க, ஏதோ பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கணும், நிறைய பித்தளை வெண்கலம் சார்ந்த பொருட்கள்லாம் இன்னும் மீட்டெடுக்க முடியாது.
ம்
மரத்தாலான பொருட்களை எங்களால் முழுமையாக மீட்டெடுக்க முடியல. ஏன் தெரியுங்களா? அது அந்த அளவு வச்சிருக்கல. இந்த பொருட்கள்லாம் வந்து ஏதோ திரும்பி கொடுத்தா கூட அவங்களுக்கு ஏதோ விலைக்கு பழைய பொருட்களை எடுத்தாங்க, அதெல்லாம் மீட்டு வரும்.
ம்
மரத்தால் நம்மளாம் உடைச்சிருவாங்க, அடுப்பு எரிச்சிருவாங்க, இல்லை அது தூக்கி போட்டுருவாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ இது என்ன சார்? இதுவும் கட்டையில ஏதோ இருக்கு.
இதில் என்னென்ன உருவங்கள் இருக்குது சொல்லுங்களேன்.
இதுல வந்து மீன் இருக்கு, இலை இருக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த பழங்கள், அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலையா இது?
ம் ம் வேர்க்கடலை, கத்தரிக்காய், வெண்டைக்காய், கொக்கு இருக்குது, ஒரு மணி இருக்குது, ஒரு ஸ்டார் இருக்குது, முந்திரி பழம் இருக்குது.
ஓ ஆ ஆ ம் ம் என்னது இது?
அது மொத்தம் நிறைய உருவங்கள் இருக்குது இல்லையா?
ஆ
இந்த உருவங்கள் உங்களுக்கு எதையாவது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துதா? சிறு வயதில்
இதுவா?
அட்லீஸ்ட் அந்த பொம்மை ரொட்டியாவது ஞாபகம் வருதா? சின்ன வயதில் சாப்பிட்ட பொம்மை ரொட்டி.
இல்லையே.
ஆ ஓகே. இந்த இந்த பலவை என்னன்னா, அந்த காலத்தில் அப்பளப்பூ செய்வதற்கு வீடுகளில் அப்பளப்பூ செய்த பலவை.
ஆ
இந்த பலகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அப்பளப்பூ வந்து உளுத்த மாவு, எண்ணெய், அது கூட வந்து பிரண்டை சாறு, இது இடித்து கையால் எடுத்து இந்த ஒவ்வொரு அச்சிலையும் தடவுவாங்க.
ம்
தடவி அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சு பின்னாடி வந்து சமையலுக்காக பயன்படுத்துவாங்க பிள்ளைங்களுக்கு.
ஓ, இது வந்து ஒரு அச்சு மாதிரி.
அச்சி மாதிரி.
ஆ
இது ஒன் ஆஃப் the tie. இது
இது என்னது சார்? இதுவும்
இது பெயர் வந்து உப்பு மரவா. இதோடைய மூடி இல்லை. அந்த காலத்தில் உப்புகள்லாம் வந்து சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிறையா சின்ன சின்ன கண்டெய்னர் பிளாஸ்டிக் அப்படிலாம் வச்சுருக்காங்க.
ஓகே. ஆ
உப்பு மரம் மரத்தால் தான் வச்சுருப்பாங்க. இதில் ஒரு மூடி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மூடி வந்து மிஸ் ஆகிடுச்சு.
சமைக்கும் போது இப்படி போட்டு
இல்லை திறந்து சமைக்கும் அந்த திறந்துட்டு இப்படி எடுத்துக்குவாங்க. இது பேர் உப்பு மரவா.
ஓ உப்பு மரவா.
இப்போ இது கூட இருக்கும் பாருங்களேன். இது விபூதி மடல், மரத்தாலான விபூதி மடல்.
ஓகே.
அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து மரம், இரும்பு, பித்தளை, வெண்கலம், செம்பு இதை மாதிரியான உலோகங்களையும் பொருட்களையும் பயன்படுத்த அதுக்கான வரலாற்று சுவடுகள் தான் இந்த பொருட்கள்லாம்.
ம் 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 இது ரொம்ப அழகா இருக்கு. இது ஏய், இது வந்து இ- இட்லி குண்டாங்க. ஓகே, தட்டு இட்லி குண்டா.
எஸ், ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
இது ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல?
ஆமாம், இது இப்போ கர்நாடக பகுதியில் வந்து இதில் ஒரு இனிப்பு உணவு ஸ்வீட்ஸ் ஒன்று ரெடி பண்ணுவாங்க.
ஓகே.
நம்ம இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய தட்டு இட்லிலாம் இதில் இருக்குது.
இது என்னது சார் கீழே ஒண்ணு இருக்கே?
இடியாப்பாச்சி இது.
இதுவும் இவ்வளவு பெரிய ஏரியா பாச்சியா?
ஆமாம், கீழே வந்து அடியில் தட்டு வச்சுருவாங்க.
ஓ
இடியாப்ப மாவை போட்டு இதில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது இடியாப்பாச்சி. இது இடியாப்பாச்சியில் பல்வேறு மாடல்கள்லாம் இருந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
இது ஒரு வகையான இடுப்பு இடியாப்பாச்சி.
okay okay. இதுல ஒரு குட்டி குட்டி மினியேச்சர்ஸ் ரொம்ப அழகா இருக்கே. இது என்னதுங்க?
குழந்தைங்க விளையாடக்கூடிய சொப்பு ஜாமான்கள்.
இதுவும் குழந்தைகள் விளையாடுறதுதான். ஓகே.
குழந்தைகள் விளையாட சாமான்கள் வந்து எத்தனையோ சாமான்கள் இருக்குது.
ஓ
இப்போ பெருசாக நீங்கள் குடம் பார்ப்பீங்க, அதே மாதிரி ஒரு சிறியது தான்.
ஆ
இப்போ பெரிய பானை பார்த்துருப்பீங்க.
ஆ
இப்போ இந்த பானைக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பெரிய பானை இருக்கும்.
ஆ ஆமா.
இதில் ஒரு ரிங் இருக்குது பாருங்கள். இது நாடா வெங்கல பானை. நார்மலாக பானைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு சொல்லு இருக்கும்.
ம்.
ஒரு பகுதியில் இதை மாதிரி இருக்கும் போது அது நாடா வெங்கல பானை, வெங்கல பானை, அது மாதிரி பல்வேறு விதமான பானைகளுக்கு பாலக்காடு பானை, அது மாதிரி நிறையா பெயர்கிட்டு அழைச்சிருக்காங்க.
இந்த ரூம் பத்தி பயங்கரமா உங்க வீட்ல எல்லாரும் சொன்னாங்க, அங்க ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூம் பார்க்கணுமே அப்படின்னு.
இல்லை, எங்கள் பொருட்களை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு இடமா தான் இதை பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ஓகே. அடேங்கப்பா.